இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு 4 பாட்டு தான் நம்ம பார்க்க போகிறோங்க. ஃபஸ்ட்டு செவி வழியாக நான் சொல்கிறத நீங்கள் கேட்டு அது உங்களுக்குள்ள ஒரு புரிதலை ஏற்படுத்தி உங்களுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். நீங்கள் முதல்ல அந்த 2 விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, இயமம் நியமம், எதையே செய்யக்கூடாது எதையே செய்யணும். இந்த 2 விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நோயே வராதுங்க. அதுக்கு நாங்கள் மட்டும் இல்லைங்க, நான் மட்டும் கிடையாதுங்க, என்னை சார்ந்த எங்கள் டீமை சேர்ந்த அத்தனை பேருமே உதாரணம் தான். சில பேர் அரைகுறையாக ஃபாலோ பண்ணுவாங்க, சில பேர் நல்லா ஃபாலோ பண்ணுவாங்க. ஃபாலோ பண்ண ரிசல்ட் வருங்க. அதனால் இந்த வாழ்வியல் முறைகளை மட்டும்தான் இப்போ நான் உங்களுக்கு 2 பார்ட்டாக பிரித்து சொல்லித்தர போகிறேங்க. இப்போ இந்த இடத்துலங்க மேடம் எல்லாரும் ரிலாக்ஸாக இருக்கிறோம். இப்போ இந்த இடத்துல ஒரு பாம்பு வந்துருச்சு, பயப்படுவோமா பயப்பட மாட்டோமாங்க? ஓகேங்க. யாரும் பயப்பட மாட்டாங்க. ஒருத்தர் பயப்பட மாட்டார். பாம்பை கையாளக்கூடிய முறை தெரிஞ்சவர், பாம்பாட்டி வச்சுக்கலாமாங்க, பயப்பட மாட்டாருங்க. ஏன் அவர் பயப்படுறதில்ல? அந்த பாம்பை எப்படி கையாளணுங்கிற முறை அவருக்கு தெரியும். அது மாதிரி தாங்க நம்ம உடம்பு. நம்ம உடம்பை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கல அப்படின்னா பயந்துக்கிட்டு தான் இருப்போம். ஒரு தும்மல் வந்தாலே ஐயோயோ ஏதோ இருக்குமோன்னு நினச்சிக்கிறோம். இந்த பக்கம் லேட்டா லைட்டா வலிச்சாலே, கை வலிச்சா ஐயோயோ ஹார்ட் அட்டாக்கா இருக்குமோ அப்படிங்கிறத பயந்துக்கிறோம். அப்போ உடலை பத்தின புரிதல் இருந்துச்சு அப்படின்னா சத்தியமா பயமே வராதுங்க, உறுதியா வராதுங்க. அந்த உடலை பத்தின புரிதலை தான் இப்போ நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்க போறோம். பாருங்க மேடம், இப்போ நீங்க கடைசியா எவ்வளவு நாள் ஆச்சுங்க இந்த மாதிரி நீங்க சமணங்கால் போட்டு உட்காந்து? ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்துக்கு மேல கூடுமான வரை பாருங்க. இப்போ மேடம் எனக்கு சேர் எடுத்து போட்டாங்க உட்காருங்கன்னு சொல்லி. நான் சேர்ல உட்கார்ந்தா கூட 5 நிமிஷத்துக்கு மேல உட்கார போறேன்னா இப்படி உட்காந்துக்குவேன். ஏன்னா இந்த முறையை வந்து என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்க, இதுல எவ்வளவு பெனிஃபிட் இருக்குன்னு தெரிஞ்சுங்க. பொதுவா ஒரு மனித உடம்புல உள்ள செல்கள் ஒரு நாளைக்கு 300 கோடி செல்கள் செத்து புதுசா மாறுதுங்க. மனித உடல் 300 கோடி செல்கள் செத்து புதுசா மாறுதுங்க. பாருங்க, ரத்தத்துல உள்ள வெள்ளை அணுக்கள் 13 நாளைக்கு ஒரு தடவை செத்து புதுசா மாறுது. சிகப்பணுக்கள் 120 நாளைக்கு ஒரு தடவை செத்து புதுசா மாறுதுங்க. உங்களுடைய இரைப்பை இருக்கு பாத்தீங்களா, வயிறு 36 மணி நேரத்துக்கு ஒரு தடவை புதுசா மாறுதுங்க. 36 மணி நேரத்துக்கு முன்னால இருந்த இரைப்பை இப்ப யாருக்குமே கிடையாது. இது வேறங்க.
கல்லீரல் வருடத்திற்கு ஒரு தடவை புதுசாக மாறிடுதுங்க. இப்படி அதிகபட்சமாகவே 2 வருடத்திற்குள்ள உங்க உடம்பே புதுசாக மாறும். இதுதான் சயின்ஸு. எனக்கு தெரிஞ்ச உடலியல் சயின்ஸ் தான், உடல் சயின்ஸு இதுதாங்க. அப்போ சாவே வராதா, இப்படியே புதுப்பிச்சுக்கிட்டே இருக்குமா அப்படிங்கிற கேள்வி வருங்க. ஒவ்வொரு ஜீவராசிக்கும் ஒரு ஆயுள் காலம் இருக்குது. மனிதனுடைய ஆயுள் காலம் 120. அறிவியல் சொல்லக்கூடிய மனிதனுடைய ஆயுள் காலம் 120. இதில் நம்ம வாழ்க்கை முறையை எப்படி வாழ்றோங்கிறத பொறுத்து தாங்க. சரியா வாழ்ந்தோம்னா 120 வருடங்கள். அப்போ நாம் என்ன பண்ணோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாங்க, இந்த செல்களை புதுப்பிக்கிறதுக்கு நாம் என்னென்னலாம் கரெக்டாக கொடுக்கணும் பாருங்க. இப்போ சமணங்கால் போட்டு உட்கார்ந்துருக்கிறோம். சமணங்கால் போட்டால் ரத்த ஓட்டம் இடுப்புக்கு மேலே தான் நடக்கும். இப்போ நீங்கள் உட்காந்தே தான் இருப்பீங்க. இங்கேருந்து நம்ம சென்னை போகிறோம், கார்லேயோ இல்லை பஸ்லேயோ போகிறோங்க. எப்படி இருக்கிறேங்க போகும்பொழுதுங்க? காலை தொங்க போட்டு தான் போகிறோம், சும்மா தானேங்க இருக்கிறோம். ஆனால் டயர்டாக இருக்குதா? டயர்டாக இல்லையாங்க மேடம்? டயர்டாக தான் உணர்றோம். ஏன்னா காலை அப்படி தொங்க போட்டுட்டீங்கன்னா நீங்கள் இறங்கும்போது செக் பண்ணி பாருங்க, காலெலாம் வீங்கிருக்கும். ஏன்னா ரத்த ஓட்டம் முறை எங்கே போயிடுச்சுங்க? காலுக்கு போயிடுச்சு. அப்போ காலுக்கு போன உடனே ரத்தம், அது உடம்புல முக்கியமான உறுப்புகள் எல்லாம் எங்கே இருக்குதுங்க மேடம்? இடுப்புக்கு மேலே இரைப்பை இருக்குது, ஹார்ட் இருக்குது, கிட்னி இருக்குது, லங்ஸ் இருக்குது, கல்லீரல் இருக்குது, மண்ணீரல் இருக்குது, மூளை இருக்குது, கண் இருக்குது, முக்கியமான உறுப்புகள் எல்லாமே. அப்போ ரத்த ஓட்டத்தின் மூலமாகத்தான் உங்க உடம்புல இந்த உறுப்புகள் புதுப்பிக்கப்படுகிறது. அப்போ நீங்க உட்காரும் பொழுது காலை தொங்க போட்டீங்கன்னா ரத்த ஓட்டம் பூரா காலுக்கு போயிருது. இதனால உங்க உடம்புல உள்ள புதுப்பிக்கிற வேலைகள் கம்மியாவோ அல்லது இல்லாம போயிருது. அதனால உங்க உடல்ல ஆரோக்கியம் பாதிக்கப்படுது. ஸோ அப்போ நீங்க சமணங்கால் போட்டு உட்கார்ந்தா எவ்வளவு நன்மைங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும் மேடம்.